ஏழு கடலையும் வரவழைத்த படலம் ஒன்பது. குண்டோதரனுக்காக அன்னக்குழியையும் கங்கையையும் வரவழைத்த ஈசன் தனது மாமியாரான காஞ்சனமாலைக்காக ஏழு கடலையும் வரவழைக்கிறாங்க. ஒரு சமயம் ஈசனை தரிசனம் செய்யறதுக்காக கௌதம முனிவர் வராரு. அவருடைய தரிசனம் பெற்ற பிறகு காஞ்சனமாலையை ஒரு மரியாதைக்காக பார்க்க வராங்க. அப்போ அவருக்கு ஆசனம் கொடுத்து அமரச் செய்து அவரை உபசரித்து எனக்கு வீடு பேர்கிட்ட ஒரு உபாயம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே கௌதமர் சொல்கிறாரு, யாருக்கும் கிடைக்காத பெருமையும் பாக்கியமும் உனக்கு உண்டு. நீ உலகத்தையே காக்கக்கூடிய ஈசனையே மருமகனாக பெற்றிருக்கிறாய். உனக்கு தெரியாத உபாயமா நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, தவம் என்பது மானசம், வாசிகம், காயிகம் என்ற மூன்று வழிமுறைகள். இதை பின்பற்றுவோருக்கு வீடு பேறு உறுதியாக உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் மானசம் அப்படிங்கிறது தானம் விரும்பி செய்வது, உலக உயிர்களிடத்துல அன்பு பாராட்டுவது, நமக்கு தீங்கு செய்தவர்களையும் மன்னிப்பது, பொறுமையாக இருப்பது, உண்மை பேசுவது, மௌனமாக இருப்பது, சிவ சிந்தனை செய்வது, ஐம்புலன்களையும் அடக்குவது. இது மனதினால் செய்யக்கூடிய தவம். அடுத்ததாக பஞ்சாட்சரத்தை இடைவிடாமல் ஜெபிப்பதும், ருத்ர மந்திரத்தை ஓதுவதும், அவருடைய சிந்தனையிலேயே இருந்து தோத்திரம் பாடுவது வாக்கினால் செய்யக்கூடிய தவம். இதை வாசிகம் என்பார்கள். அடுத்ததாக எல்லா ஆலயங்களுக்கும் சென்று தரிசிப்பது, இறைவன் சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்வது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வது, கங்கை நீர்ல நீராடுவது, இது உடலினால் செய்யக்கூடிய தவம். இதை காயிகம் என்பார்கள். நதிகள் சங்கமிக்கும் கடல்ல நீராடுறது மிகவும் சிறப்பு அப்படின்னு கௌதமர் சொன்னாரு. உடனே காஞ்சனமாலைக்கு அந்த கடல்ல நீராடணும் அப்படின்னு ஆசை வந்தது. அதனால மகளான மீனாட்சிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே மீனாட்சி தாயார் சுந்தரேச பாண்டியரான தனது கணவன்கிட்ட சொல்றாங்க, ஐயனே, திருமணத்தன்று குண்டோதரனுக்காக அன்னக்குழியையும் வைகையையும் வரவழைத்தீர்கள். அதே போல என் தாய் வீடு பேறு பெற கடல்ல நீராடணும்னு ஆசைப்படுறாங்க. அதுவும் ஆறும் கடலும் சங்கமிக்கும் இடத்துல நீராடணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே உனது தாய்க்காக ஒரு கடல் என்ன, ஏழு கடலை வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருவிளையாடல் நடத்துறாரு. அப்ப கடலே வா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கடலுக்கு ஏழு கடல் ரொம்ப வேகமாக ஒன்னோடு ஒன்று சத்தத்தோடையும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கு, முத்து, பவளம் எல்லாம் ஒன்னோட ஒன்று உரசிட்டு ரொம்ப சத்தத்தோட வருது. அப்போ பிரளயம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்து போய் ஈசன்ட்ட முறையிடுறாங்க. அப்போ அந்த சத்தத்தை குறைக்கிறாரு ஈசன். குறைச்சிட்டு மதுராபுரிக்கு கிழக்கே இருக்கும் ஒரு க கிணத்துல வந்து சங்கமிப்பாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏழு கடலும் அந்த கிணத்துல வந்து சங்கமிக்குது. ஏழு வண்ணமாக பொங்கி நிற்குது. அந்த கிணத்துல இருக்கக்கூடிய நீர் அதுக்கப்புறம் வெண்மை நிறத்தில் மாறி இறைவனை வணங்குது. அதில் காஞ்சனமாலா நீராடுவதற்காக வராங்க. இந்த ஏழு கடல் பொய்கை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் புது மண்டபத்தின் எதிரில் இருக்கிறது. இது ஏழு கடல் தெருவு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.